இது என்னோட கதை இல்லை, இது நம்மள மாதிரியான பெண்கள் கதை. மூச்சை அடக்கிக்கிட்டு வாழ்ந்த மனசு கலங்கிய கதைகள். கந்தாரியின் கண்கள் மூடியிருந்தது. ஆனா அவள மனசு மட்டும் எல்லாம் பார்த்தது. அவள உளமெல்லாம் என் கண்களில் தெரிஞ்சது. அம்மா குந்தி ஒரே வார்த்தையில தன்னோட மகனை விட்டு போனாங்க. தாயானவன் துடிக்கிற வலிய தாங்க முடியாம என் உள்ளம் உளறியதடா. சுபத்ரா தன் மகன் அபிமன்யுவை போருக்கு அனுப்பும் பொழுது சிரித்த முகத்துல மறைந்திருந்த கதை. ஒரு தாயின் உள்ளம் சத்தம் இல்லாம கூச்சலிட்டது. அம்பா போருக்காக பிறந் மறுபிறவியில் கூட பூந்தவன். யுத்தம் அவளோட சுவாசம் மாதிரி வாழ்க்கையா புரிய வச்சவங்க. உத்தரா கணவரை இழந்தவங்க. வயிறுல இருக்கிற உயிருக்கு தாயின் நம்பிக்கையை தேடி வாழ்ந்தவள். நான் திரௌபதி என் மானத்துக்காக ஒரு தேர் யுத்தத்தை தூண்டினேன். நீதி என் கேள்வி. அதுக்கு பதிலா வந்தது ரத்தம். இந்த கதை உங்களையும் அழ வைக்கும். ஆனா அதுக்குள்ள நீங்களும் ஒருத்தி தான்னு உணர வைக்கும். இந்த கதை உங்க மனச தொட்டா கீழே கமெண்ட்ல தொடர வேண்டும்னு எழுதி சொல்லுங்க. உங்க வார்த்தை தான் என் கதையின் ஆரம்பம்.